ரெண்டு பேருக்கு சுழிமுனையில் வந்த உடனே இவர் மண்டக்குள்ளே சுற்றி சீம்பார். அவர் கோயமுத்தூர், அதுக்கடுத்து கரூர், வேறு யார்?
சுப்பிரமணி,
சுப்பிரமணி, சுப்பிரமணியன், வேறு இவர் இளங்கோ, ரொம்ப சீடர்கள் இருக்காங்க. நீங்கள் இவங்களெல்லாம் உடனே சுழிமுனையில் அகத்தியர்பட்டி, ரொம்ப பேர் இருக்காங்க.
அகத்தியர்பட்டி சீடன்.
எல்லாம் ரொம்ப பேர் உணர்ந்திருக்காங்க, பெண்களும் உணர்ந்திருக்காங்க. எங்கே எங்கேயோ போய் சுழிமுனையில் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, ஒரு குறுகுறு கூட இல்லைன்னு சொன்னவங்க, எல்லா கோயிலும் அலைஞ்சவங்க, எல்லா ஜீவ சமாதிகளும் போனவங்க, வாரத்துக்கு ஒரு ஜீவ சமாதின்னு கணக்கு வச்சு பயணப்பட்டவங்களுக்கு கூட ஒன்றும் தெரியலை. இங்கே வந்த உடனே சிவசபையில் அமர்ந்த உடனே தரையை விட்டு மேலே எழும்புது, அந்த சுயநினைவு இழந்தது, தவசித்திம்பாங்க அதை. இப்போ ஒரு 30 நிமிஷத்தை ஒரு ஆள் 3 நிமிஷத்தில் கடந்தேன்னு சொன்னால்
தலகிணத்தை இறக்கி வைத்தால் அனைத்தும் மேலே ஏறும். தலகணம் என்பதை இறக்கி வைக்க வேண்டும். இறக்கி வைத்தால் ஏற்றம்தான்.
கலியுக தேவசித்த சபை என்ற சபை துவங்கிய காலம் முதல் இவனோடு ஒன்றாக பயணித்த அச்சீடன் உரைப்பான். பாப்பையன் என்ற நாமம் கொண்ட சீடன் எனக்கு இவ்விடத்தில் குறுகுருவென்று சுற்றி கொண்டிருக்கின்றது என்று உரைப்பான் தவம் இருக்கும் காலம் அதில். அற்புதமாக இவன் ஆதிகால சீடன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இந்நூல் தாங்கும் சீடனுக்கு முன்பாக இவனோடு பயணப்பட்டவன் என்று உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஏற்றம் கொண்ட ஜீவ ஏடுகளிலிருந்து பெறப்பட்ட ஆகம நிலைகளோடு இவனோடு பயணப்பட்ட சீடன். அற்புதமான இத்தகைய இகலோகம் அதில் அவன் கண்ட வெற்றிகள் அனைத்தும் சபையிலிருந்து அகத்தியனால் வழங்கப்பட்டன, சிவமகா வாலைச்சித்தனின் ஆற்றலின் மூலமாக வழங்கப்பட்டன என்று உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
சாய நமக.
நல்வாழ்வு கண்டு நல்நிலை கண்டு இகலோகத்தில் வளம் வரும் அச்சீடனை வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.